அதை அதை அதற்கு முழு இணையாக வாழ்ந்தவர் என்னுடைய அப்பா. நான் ஒரு நாற்பத்தி மூணு ஆண்டு காலம் அவங்க கூட இருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவன். அவங்க பல நாட்கள் கூட்டம் நடந்ததுன்னா அவங்க வர நேரம் இரவு ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி அந்த நேரம் நான் அவங்க இரவு நான் பெரும்பாலும் பார்த்தது கூட்டம் நடந்தது. இந்த அளவுக்கு எல்லாம் கூட்டம் முடிஞ்ச பிறகு தோழர்கள் எல்லாம் ஒருங்கிணைஞ்சு அவங்க உணவு வாங்கி கொடுத்து சிறப்பு பேச்சாளர்கள் வழி அமைச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க உணர்ச்சி பொங்க பேசி போல எனக்கு அஞ்சு வயசு இருக்கும் நினைவு இருக்கு. என்ன முதல் முதல்ல மேடை மேடை ஏற்றும் போது ஒரு ஸ்டூல்ல ஏற்றி பேச சொன்னாங்க. என்னப்பா பேசுறதுன்னு கேட்கும்போது அவங்க சொன்ன வார்த்தை, தந்தை பெரியார் வாழ்க, அன்னை மணியம்மையார் வாழ்க, தமிழர் தலைவர் ஆசிரியர் வாழ்க, மூணு கோடை கொடுத்து எனக்கு ஐயா வீரபத்திரன் ஐயா அவருடைய நினைவுகளை பகிர்ந்துகிட்ட மாதிரி நாங்க பல நாள் வெறும் சாலையில நின்று பேசியிருக்கோம், ஸ்டூல்ல நின்று பேசியிருக்கோம், குறிப்பா மாட்டு வண்டியில் நின்று பேசியிருக்கோம், மேடையில் நின்று மேசையில மேல ஏறி நின்று பேசியிருக்கோம். பெரிய பொருட்செலவு இல்லாமல் இந்த கடைவீதி வசி கடைவீதி பஸ்ல மட்டும் பண்ணி ஒரு மாதம் குறைஞ்சபட்சம் ஐந்து கூட்டம் எப்படியாவது நடத்தணும் அப்படின்னு இது பண்ணுவாங்க. ஐயா வீரபத்திரன் அண்ணன், அண்ணன் முத்தண்ணன், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மறைந்த ரங்கநாதன் அண்ணன், அண்ணன் நாதன் அண்ணா, அதெல்லாம் இப்ப இந்த நேரத்துல அவங்கள ஆற்றிய தொண்டு இந்த நேரத்தில் நான் எண்ணி பார்க்கிறேன். தன் வாழ்வையே அர்ப்பணித்த பெரியார் பெருமக்கள். நண்பர்களே, எனக்கு சிறு வயது முதல் கொண்டு எனக்கு அஞ்சு வயசுல இருந்தே அவங்க பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கடையில எப்படி பேசணும், ஒரு வாடிக்கையாளர் எப்படி பேசணும், எப்படி ஒரு தொழிலை எப்படி பண்ணணும் எப்படி பயிற்சி முதல் கொண்டு ஒரு மேடையில எப்படி பேசணும், புரட்சி கவிஞருடைய கவிதைகளை எந்த மாதிரி பேசணும், எங்க டோனை ஏத்தணும், எங்க இறக்கணும், இப்படி எல்லாம் எனக்கு பேச சொல்லி கொடுத்த ஐயா என்னுடைய அப்பாவுடைய அந்த இழப்பு எனக்கு ஒரு பெரிய இழப்பு. ஆனா எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்னன்னா, எங்களுடைய ஆசிரியர் தமிழர் தலைவர் ஐயா சொல்லுவாங்க, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஆன்டிபயோட்டிக் மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது துக்க எதிர்ப்பு சக்தியை கூட்டி அப்படிங்கிற அந்த வாய்ப்பு பெரியார் வாழ்ந்த காலத்துல இல்லை. ஆனா ஆசிரியர் ஐயா வாழ்ந்த காலத்திலே நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். அந்த அந்த வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கெல்லாம் ஐயா வந்து அவங்க உடல் ரொம்ப இருந்தாலும் வந்து அந்த இது அதை எங்களால இந்த குடும்பத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, பகுதி மற்றும் மரியாதை செலுத்த வந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. அவருடைய விட்ட பணியை என்னால் முடிந்த அவரால் அவர் அளவுக்கு என்னால் செய்ய முடியாவிட்ட எல்லாமும் என்னால் என்னுடைய அறிவு கட்டியவரை, என்னுடைய சக்தி கட்டியவரை நான் செய்து கூறி வாழ்க பெரியார்.